வணக்கம். நீங்க அனுப்புன அந்த யூடியூப் காணொளி பிரபஞ்ச தியான மையம் ஜேஓசியோடது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து சமாதி நிலை, அப்புறம் அந்த நிலையில மனசு எப்படி இருக்குங்கிறத பத்தி ஒரு ம், ஒரு ரொம்பவே வித்தியாசமான பார்வையை முன்வைக்குது.
ஆமா, வழக்கமா நாம கேக்குற விளக்கங்களை விட இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
நம்ம பொதுவா பொருட்களை பத்தி பேசும்போது அதை எப்படி பாதுகாக்கிறதுன்னு யோசிப்போம். இப்போ உணவுப் பொருட்கள் கெட்டு போகாம இருக்கணும்னா அதை உலர்த்தி பதப்படுத்தி வைப்பாங்க இல்லையா, கருவாடு மாதிரி. அப்புறம் எகிப்தியர்கள் மம்மி செஞ்சது, அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன் இப்ப கூட கிரையானிக்ஸ்னு ஒரு டெக்னாலஜி இருக்குல்ல, மனுஷ உடல்களை மைனஸ் நூத்தி தொண்ணூத்தாறு டிகிரியில திரவ நைட்ரஜன்ல வச்சு எதிர்காலத்துல ஏதாச்சும் வழி பிறந்தா உயிர்ப்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த வீடியோலயே சொல்றாங்க, ஸ்ரீரங்கத்துல ராமானுஜரோட திருவுடல் கூட ஏதோ ஒரு சிறப்பு முறையில இன்னைக்கும் பாதுகாக்கப்படுதுன்னு. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியற விஷயங்கள்.
ஆமா, நீங்க சொல்ற எல்லா முறைகளோட நோக்கமும் ஒண்ணுதான். ஒரு பொருளை வந்து அதோட தன்மை மாறாம, சிதைஞ்சு போகாம ரொம்ப நாளைக்கு அப்படியே வச்சிருக்கணும். ஆனா இந்த காணொளி பேசுறது வந்து இப்படிப்பட்ட வெளிப்பொருட்களை பத்தி இல்ல. இது வேற ஒரு பாதுகாத்தல் பத்தி பேசுது. எத பத்தினா, நம்ம மனச பத்தி. கண்ணுக்கு தெரியாத, கையில பிடிக்க முடியாத, அடக்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிற அந்த மனச எப்படி நிலைநிறுத்துறதுன்னு பேசுது.
சரி சரி, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. மனசை நிலைநிறுத்துறதா? நாம மனசை அடக்கணும், ஒருநிலைப்படுத்தணும் தான் கேட்டிருக்கோம். இந்த காணொளி சொல்ற நிலை நிறுத்துறது அல்லது அவங்க சொல்ற மாதிரி உறைய வைக்கிறது, அதுனா என்ன? அது எப்படி பண்றது? அந்த நிலைக்கு பேர் என்ன? அது ஏன் முக்கியம்? வாங்க, இத பத்தி அந்த காணொளியோட பார்வையில கொஞ்சம் ஆழமா அலசுவோம். முதல்ல மனசோட இயல்பு, அது ஏன் இவ்ளோ ஒரு சவாலா இருக்கு? எதையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடலாம், ஆனா மனசை அப்படி வைக்க முடியாதே, ஏன்?
கரெக்ட். அந்த காணொளியோட ஆரம்பமே இதுதான். அது என்ன சொல்லுதுன்னா, மனம் வந்து இயல்பாவே ஒரு திரவ நிலையில, லிக்விட் ஸ்டேட்ல இருக்குது. இது ஒரு முக்கியமான உருவகம்.
ம், திரவ நிலை, ஓகே.
ஆமா, தண்ணி எப்படி ஒரே இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கோ, எப்படி அது இருக்கிற பாத்திரத்தோட வடிவத்தை எடுத்துக்குதோ, எப்படி மேடு பள்ளம் பார்க்காம உருண்டு போகுதோ, அதே மாதிரிதான் மனசும் அந்த காணொளி சொல்லுது.
ம்.
அதுக்கு நிலையான தன்மை கிடையாது. எப்பவும் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வடிவம் இல்ல. இதுதான் மனசோட அடிப்படை இயல்பு. அதனாலதான் அத ஒரு இடத்துல பிடிச்சு நிறுத்துறத ரொம்ப கஷ்டம்.
நாம பேச்சு வழக்குல கூட சொல்றோமே, மனசு ஒரு குரங்குன்னு, இல்ல மனசு ரொம்ப இலகி இருக்குன்னு.
ஆமா, இழகுன மனசுன்னு சொல்றது கூட இந்த ஓடுற தன்மைய, பிடிபடாத தன்மைய குறிக்குது இல்லையா?
ம். இந்த திரவத்தன்மை தான் எல்லா சவாலுக்கும் காரணம்னு அந்த காணொளி விளக்குது. ஓ, திரவ நிலை, இது நல்லா புரியுது.
அப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணிய ஒரு இடத்துல அதே மாதிரி அப்படியே நிறுத்தணும்னா என்ன செய்யணும்?
அத உறைய வைக்கணும், ஐஸ் கட்டியா மாத்தணும்.
பனிக்கட்டியா?
ஆமா, அதாவது திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாத்திட்டா அதோட ஓட்டம் நின்னுடும். அது ஒரே இடத்துல அசையாம நிலையா இருக்கும்.
சரிதான். அப்போ இந்த காணொளி இதே தர்க்கத்தை மனசுக்கு பொருத்தி பாக்குதா?
மிகச்சரியா. இந்த சிம்பிளான ஒரு இயற்பியல் விதியை தான் நம்ம முன்னோர்கள், குறிப்பா சித்தர்கள், மனசோட இயக்கத்துக்கு பயன்படுத்தினாங்கன்னு இந்த காணொலி ஒரு புது விளக்கத்தை கொடுக்குது. ஓடிக்கிட்டு இருக்கிற அலைப்பாயிர இந்த திரவ நிலை மனச ஒரே இடத்துல அசையாம நிறுத்தணும்னா அதை திட பொருளா மாத்தணும், அதாவது உறைய வைக்கணும்.
அப்போ இந்த காணொளி பார்வையில சமாதிங்கிறது
அதுதான் அந்த உறைஞ்ச நிலை.
ஓ.
திரவ நிலை மனச தியானம் மாதிரி சில டெக்னிக்ஸ் மூலமா திடநிலைக்கு, அதாவது அசையாத உறைஞ்சு போன நிலைக்கு மாத்துறது தான் சமாதி அப்படின்னு இந்த காணொளி வரையறுக்குது. இது வந்து மனசுக்கான ஒரு கிரையோனிக்ஸ் மாதிரி அப்படின்னு கூட சொல்லுது.
மைண்ட் கிரையானிக்ஸா?
ஆமா, ஒரு மைண்ட் கிரையானிக்ஸ். இல்லனா இன்னும் சரியா சொல்லணும்னா உயிரியல் முறையில செய்யற பயோகிரையோனிக்ஸ் மாதிரின்னு சொல்றாங்க. இது நம்ம வழக்கமா சமாதி பத்தி கேக்குறதுல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
மைண்ட் கிரையானிக்ஸ் கேட்கவே ரொம்ப புதுசா இருக்கு. சரி, தண்ணிய பனிக்கட்டியாக்க ஒரு ஃப்ரீசர் வேணும். அது மாதிரி மனசை இந்த உறைஞ்ச நிலைக்கு கொண்டு போக என்ன கருவி இருக்கு? இல்ல அது என்ன செயல்முறை?
அந்த உறைய வைக்கிற டெக்னிக் அல்லது அந்த செயல்முறைக்கு பேரு தான் தியானம் அப்படின்னு காணொலி சொல்லுது.
தியானமா?
ஆமா, எப்படி ஒரு ஃப்ரீசர் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியோட வெப்பத்தை குறைச்சு அதோட மூலக்கூறுகள் அசைவ கட்டுப்படுத்தி பனிக்கட்டியா மாத்துதோ, அதே மாதிரி தியானம் வந்து மனசோட ஓட்டத்தை, அந்த அலைபாயிர தன்மைய கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கடைசியா அத அசையாத உறைஞ்ச நிலைக்கு கொண்டு போற ஒரு கருவி அல்லது செயல்பாடு அன்னு சொல்லுது.
தியானம் மனச உறைய வைக்கிற கருவியா? இது நிஜமாவே புது பார்வை. நாம தியானம்னா மன அமைதி, மனச ஒருநிலைப்படுத்துறது, விழிப்புணர்வு அதிகமாகிறது, இப்படிலாம் தானே கேள்விப்பட்டிருக்கோம். இந்த உறைய வைக்கிற விஷயம் அதோட எப்படி பொருந்துது?
அந்த காணொளியோட விளக்கம் என்னன்னா, தியானம்ங்கிறது சும்மா மனச அமைதிப்படுத்துறது மட்டும் இல்ல, அது மனசோட நிலைய, ஸ்டேட்ட மாத்துற ஒரு ப்ராசஸ்.
ஓ, ஸ்டேட்டே மாத்துதா?
ஆமா, ஓடிக்கிட்டு இருக்கிற, குழப்பத்துல இருக்கிற, பல எண்ணங்களால அலைஞ்சிட்டு இருக்கிற திரவ நிலை மனச நிறுத்தி அதோட இயக்கத்தை கட்டுப்படுத்தி கடைசியா சமாதிங்கிற பனிக்கட்டி நிலைக்கு, அதாவது திடநிலைக்கு மாத்துது. குழம்புன தண்ணி தெளியற மாதிரி ஓடுற மனசு உறைஞ்சி தெளிவடையுதுன்னு வேணா சொல்லலாம்.
சரி, இது ஒரு முக்கியமான கேள்வி கொண்டு வருது. சமாதி நிலையில மனசு உறைஞ்சு போயிருந்தா அங்க மனசே இல்லையா? மனசு அழிஞ்சிடுது இல்ல இல்லாம போயிடுதுன்னு தானே நிறைய பேர் நினைக்கிறாங்க. மனமற்ற நிலை, நோ மைண்ட் ஸ்டேட் அப்படின்னு கூட சொல்வாங்களே.
இல்ல, அதான் முக்கியம். இந்த காணொளி அத ரொம்ப தெளிவா மறுக்குது. இதுதான் இந்த விளக்கத்தோட முக்கியமான வேறுபாடு. இப்போ உறைஞ்சு போன ஒரு நதிய பாக்குறோம்னு வச்சோங்களேன், அங்க தண்ணி இல்லைன்னு நம்ம சொல்வோமா?
சொல்ல மாட்டோம்.
இல்ல இல்ல, தண்ணி இருக்கு. ஆனா அது திரவமா ஓடாம பனிக்கட்டிங்கிற திட வடிவத்துல அசையாம இருக்கு. அதோட ஓடுற தன்மை மறைஞ்சிருக்கே தவிர தண்ணிங்கிற பொருளே இல்லாம போகல.
கரெக்ட்.
மலும் போகல. அது வெறுமனே அதோட வழக்கமான திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறி அசையாம, சலனம் இல்லாம அமைதியா இருக்கு. அந்த உறைஞ்சு போன மனசோட வெளிப்பாடுதான் உடம்பும் அசையாம இருக்கிறது. மனசு முழுசா உறைஞ்சிட்டா அப்புறம் உடம்புல எந்த அசைவும் தானா வராதுன்னு அந்த காணொளி விளக்குது.
ஆஹா, மனசு இல்லைங்கிறது வேற, மனசு அசையாம இருக்குங்கிறது வேற. இந்த சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசத்தை இந்த உரையிற உருவகம் நல்லா விளக்குது. அதாவது மனசோட இருப்பு, எக்ஸிஸ்டன்ஸ் வேற, மனசோட செயல்பாடு, ஆக்டிவிட்டி வேற. சமாதியில செயல்பாடு நிக்கதே தவிர இருப்பு நிக்கிறது இல்லைன்னு சொல்லுது. சரி, இந்த சமாதி நிலையிலயும் வகைங்க இருக்குன்னு காணொளி சொல்லுதே, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, ரெண்டு முக்கிய வகையை குறிப்பிடுது. ஒண்ணு வந்து விகல்ப சமாதி. விகல்பம்னா மாற்றம் அல்லது வேறுபாடு. இந்த நிலையில மனச உறைய வைக்கிறதும் பனிக்கட்டி நிலை, தேவைப்படும் போது திரும்ப அதை உருக்கி திரவ நிலைக்கு, அதாவது உலக வாழ்க்கைக்கு கொண்டு வரதும் முடியும்.
ஓ, ஆன் ஆஃப் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி. ஒரு தற்காலிகமான கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச உரைநிலை மாதிரி. ஒரு யோகி இந்த நிலையில இருந்து உலக விஷயங்கள்ல ஈடுபட முடியும், திரும்ப சமாதிக்கும் போக முடியும்னு சொல்லுது.
சரி.
ரெண்டாவது நிர்விகல்ப சமாதி. நிர்னா அற்ற, விகல்பம்னா மாற்றம், அதாவது மாற்றம் இல்லாத நிலை. இதுல வந்து மனசு நிரந்தரமா உறைஞ்ச நிலையிலேயே பனிக்கட்டி நிலை இருக்கும், திரும்ப திரவ நிலைக்கு, உலக வாழ்க்கைக்கு வராது.
பெர்மனண்டா.
ஆமா, இது ஒரு நிரந்தரமான மீள முடியாத உரைநிலை. இந்த நிலையில உடம்பு தானாவே கொஞ்ச காலத்துல விழுந்துருன்னு அந்த காணொளி சொல்லுது.
இந்த ரெண்டு நிலைகளும், குறிப்பா அந்த விகல்ப சமாதி, நீங்க சொன்ன மாதிரி அந்த காணொளி சொல்ற மனக்கட்டுப்பாடோட உச்சக்கட்டம் மாதிரி தெரியுது. தேவைப்படும் போது உறைய வைக்கிறது, தேவைப்படும் போது உருக்கிறதுங்கிறது அந்த ஃப்ரீசரையே நம்ம இஷ்டத்துக்கு கண்ட்ரோல் பண்ற மாதிரி. உலகம் பூரா விஞ்ஞானிகள் வெளிப்பொருள்களை, செத்த உடம்ப, சாப்பாட்டு பொருளை இப்படி பதப்படுத்துறதுல இவ்வளவு யோசிக்கும்போது, நம்ம மரபுல வந்த சித்தர்கள் கண்ணுக்கே தெரியாத, கையிலே சிக்காத இந்த மனசை அடக்கி இப்படி உறைய வைக்கிற ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சாங்கங்கிறது இந்த காணொளி பார்வையில உண்மையிலே பிரமிப்பா இருக்கு.
நிச்சயமா. அதான் அந்த காணொளி ரொம்ப வலியுறுத்துது. இது வந்து மனுஷ சக்தியால சாதாரணமா கண்ட்ரோல் பண்ண முடியாத, புலன்களுக்கு எட்டாத ஒன்ன நிலைநிறுத்துற ஒரு உச்சபட்ச சாதனை. மனசுங்கிறது அடிப்படையில ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி. அதுவும் சும்மா இல்லாம எப்பவும் அசைஞ்சுகிட்டே இருக்கிற ஒரு டைனமிக் எனர்ஜி.
அப்படி நிக்காம அசைஞ்சுகிட்டே இருக்கிற ஒரு ஆற்றல் வடிவத்தை அசவே இல்லாத நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துற அந்த டெக்னிக்க கண்டுபிடிச்சு அதுல தேர்ந்து போனதுதான் சித்தர்களோட மிகப்பெரிய சாதனைன்னு இந்த காணொளி கொண்டாடுது. வெளி உலக பொருட்களை கட்டுப்படுத்துறதை விட இந்த உள் உலக ஆற்றலை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப உயர்ந்ததுங்கிறது அதோட பார்வை.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த காணொலியோட மைய செய்தியை மொத்தமா சொன்னா, சமாதிங்கிறது மனசில்லாத நிலை கிடையாது. அது வந்து மனசோட உறைஞ்ச திடமான அசைவில்லாத நிலை.
கரெக்ட்.
அப்புறம் தியானம்ங்கிறது சும்மா அமைதி தர்ற பயிற்சி மட்டும் இல்ல, அது மனசோட திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாத்துற ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸிங் மெத்தட், இல்லனா ஒரு ஃப்ரீசர் மாதிரி. இதுதான் நீங்க கொடுத்த காணொளி முன்வைக்கிற கருத்து, சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. ஓடிக்கிட்டு இருக்கிற, அலைபாயிர, சில நேரம் குழம்பி போயிருக்கிற அந்த திரவ நிலை மனச தியானம்ங்கிற கருவிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அதோட இயக்கத்தை குறைச்சு கடைசியா திடப்பொருளா, பனிக்கட்டியா மாத்தி அதன் மூலமா தெளிஞ்ச, அசைவில்லாத, சலனமில்லாத, உறைஞ்ச நிலைக்கு கொண்டு வர்றதுதான் சமாதி நிலை. இதுதான் இந்த காணொளியோட சாரம். இது வந்து மனம், தியானம், சமாதி பத்தி ஒரு முற்றிலும் வேற, கிட்டத்தட்ட பௌதிக விதிகள் மாதிரி ஒரு பார்வைய நமக்கு கொடுக்குது.
இது நிச்சயமா நம்ம எல்லாரையும் ஆழமா யோசிக்க வைக்குது. மனச ஒரு பொருளா பாக்குறது, அதோட நிலைகளை மாத்த முடியும்னு பாக்குறது, இது ஒரு புது திறப்பு மாதிரி இருக்கு. நாம இதுவரைக்கும் கேட்ட விளக்கங்களை விட இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இந்த காணொளி முன்வைக்கிற இந்த கருத்து ஒருவேளை சரியா இருந்தா இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. மனம்ங்கிறது இப்படி உறையக்கூடிய ஒண்ணுனா, அந்த உறைஞ்ச நிலையில பனிக்கட்டி மாதிரி அசையாம இருக்கும்போது அங்க உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கறதோட உண்மையான தன்மை எப்படி இருக்கும்?
ஹம்.
ஆமா, எண்ணங்களோட ஓட்டம் நின்னு போன பிறகு அந்த அசைவில்லாத நிலையில அனுபவங்கிறது எப்படி இருக்கும்? ஓடிக்கிட்டே இல்லாம இருக்கும்போது அந்த மனசோட இல்லனா உணர்வு நிலையோட தன்மை என்னவா இருக்கும்? இந்த காணொளி நம்மள இந்த கேள்வியோட விட்டுட்டு போகுது. இது நீங்க எல்லாரும் இன்னும் யோசிக்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு புள்ளி.